அதுக்கப்புறம் சட்டைய போட்டுட்டு, முடிஞ்சா பர்ஃப்யூம் ஆர் அத்தர். நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்குள்ள அந்த ஸ்பிரிச்சுவல் தாட்ட வந்து இக்னைட் பண்றதுக்கு தான். வேற எதுக்குமே கிடையாது. அந்த சென்ட் நீங்க போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஸ்மெல்லு உங்களுக்குள்ள அந்த ஸ்பிரிச்சுவல் தாட்ஸ வந்து கிரியேட் பண்ணும். அப்ப ஒரு சென்ட்ட அந்த அத்தர் மாரி பூசிட்டு, நீங்க பள்ளிவாசலுக்கு வரலாம். வரும்போது யார்ட்டயும் பேசாம கம்முன்னு அதே இன்டென்ஷனோட நீங்க பள்ளிவாசலுக்கு வரணும். பள்ளிவாசலுக்கு வந்ததுக்கப்புறம் உதவு செய்றீங்க. உதவு செய்யும்போது ஒவ்வொரு பாடியில தண்ணி படுற ஒவ்வொரு இடத்துலயும் கவனம் இருக்கணும். வேற எத பத்தியும் கவனம் இருக்கக்கூடாது. அதோட ஐக்கியமாகி, அதோட கலந்து உதவு செய்யும்போது, அங்கேயே உங்க பாடியில உங்க மைண்ட் ஒரு 50 to 70% வந்து ரிலாக்ஸ்ட் ஆயிரும். தண்ணி உடம்புல பட்டா ஆட்டோமேட்டிக்கா ரிலாக்ஸ்ட் ஆயிரும். நம்ம ஏற்கனவே பேசினது தான். குளிச்சோம்னாலே எவ்வளோ டென்ஷனா இருந்தாலும் எண்ணோட்டங்கள் வந்து குறைஞ்சிரும். அதேமாரி உதவு செய்யும்போது முக்கியமான பாகங்கள்ல தண்ணி படும்போது, உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் டீடாக்ஸிஃபை ஆகுது. நம்பளோட கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே ஒவ்வொரு ஆர்கன் மூலியமா நம்ம செல்லுல தான் வந்து ரிஜிஸ்டர் ஆகும். அப்ப நம்ப அத உணர்தலோட உதவு செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஒவ்வொரு செல்லுலயும் பியூரிஃபிகேஷன் நடக்குது. ஒவ்வொரு செல்லுலயும் நம்ம கவலைகள் எல்லாமே போய், கருணையும், அன்பும், அமைதியும் உருவாகுது. அத தாண்டி நம்ம மன ரீதியா மன ஓட்டமும் ரொம்ப அமைதியான நிலைக்கு உருவாகும். அப்ப அந்த அமைதியான நிலை உதவு செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம்.